செந்தமிழ் தேசிகர், உரைநடை இலக்கிய முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். கீழ்காணும் பெயர்களில் பாரதியாருக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் புரட்சிக்கவி. புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் பாவேந்தர் பாரதிதாசன். புதுமைக்கவி, தேசிய கவி, யுகக்கவி, விடுதலை கவி, உணர்ச்சி கவி, மகாகவி, வீரகவி, சிந்துக்கு தந்தை, பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க வந்த நிலா இது எல்லாம் பாரதியாருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தமிழ்கவி, தமிழர் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். கீழ்காணும் பெயர்களில் வே. ராமலிங்கம் பிள்ளைக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் தமிழ் தென்றல். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் திரு we. Kalyana Sundaranar. Namakkal கவிஞர், காந்திய கவிஞர், காங்கிரஸ் புலவன் இதெல்லாம் ராமலிங்கம் பிள்ளைக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடி யார்? ஆன்சர் பாரதியார். புதுக்கவிதையின் தந்தை, புதுக்கவிதையின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி. இயற்கை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். எழுத்து எனும் இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் சி. சு. செல்லப்பா. தமிழ் வியாசர் என அழைக்கப்படுபவர் யார்?